SEASONAL DISEASE வந்து குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் வயசானவங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக தொற்றிக்கும். ஏன்னா அவங்க நோய் எதிர்ப்பு தன்மை கொஞ்சம் குறைவாக உள்ளவங்க. அது இம்யூனிட்டியை நம்ம வந்து நார்மலாக வச்சுக்கணுன்னா லிம்பாட்டிக் சிஸ்டத்தை ஆக்டிவாக வச்சுக்கணும். லிம்பாட்டிக் சிஸ்டங்கிறது நிணநீர் ஓட்டம். அதை ஆக்டிவாக வைக்கணும்னா என்ன பண்ணணும்? நல்லா வாக்கிங், பிரிஸ்க் வாக்கிங் போதும். டெய்லி நம்ம வந்து உறுப்புகளெல்லாம் கை கால்களெல்லாம் அசைச்சு நல்ல ஒரு அரை மணி நேரம் பிரிஸ்க் வாக்கிங் போகணும். பிரிஸ்காக போக முடியல, வயசாகிடுச்சு, முட்டு வலி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு முடிந்த மட்டும் உங்கள் மூமெண்ட்டை கொஞ்சம் கூட்டிக்கணும். அப்புறம் நல்ல ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, பழங்கள், நல்ல காய்கறிகள், ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நேச்சுரல் இம்யூனிட்டி வந்துடும். டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா நல்லது. முழு நெல்லிக்காயில் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா விட்டமின் சி, அதான் இம்யூனிட்டிக்கு ரொம்ப முக்கியமானது. அடுத்தெல்லாம் ஜிங்க், அதுவும் நீங்கள் காய்கறிகள், கீரை வகைகள்லாம் சேர்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இவ்வளோ போதும், அவ்வளோதான். ப்ராப்பர் ரெஸ்ட்டு வேணும், நல்ல தூக்கம். குடும்பமான வரைக்கும் ஒரு 7 மணி நேரம் தொடர்ந்து தூங்குற மாதிரி உடலில் வச்சுக்கிட்டா எல்லா சிஸ்டமுமே நார்மலாக தான் இருக்கும்.